மூன்று மொழிகளிலும் பேச வேண்டிய அவசியம் அங்கு ஏற்பட்டது என்ன? இதுவரை காலமும் அங்கு பேசியவர்கள் தமிழில் பேசினார்கள். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ச்சுனாவால் அமளி துமளி. பேச வந்த விடயத்தில் தடுமாறி தவறாக பேசிய அர்ச்சுனா என்னதான் பேசினார், வாருங்கள் பார்க்கலாம். என்ற சற்று முன்னர் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்ட தொடர் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் அமைச்சர் சந்திரசேகரன், ஆளுநர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு அங்கே தமது உரைகளை ஆற்றினர். அப்பொழுது அர்ச்சுனா ராமநாதன், சிறித ஸ்ரீதரன் ஐயா மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்டவர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். இதன் பொழுது என்டிபியினுடைய ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த இடத்திலே காணப்பட்டார்கள். இந்த கூட்டத்தொடர் ஆரம்பிக்கப்பட்டது. மிகவும் ஒரு நிமிடங்களுக்குள்ளாகவே ஸ்ரீதரன் அவர்களும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் தமது உரையை முடித்தார்கள். பின்னராக அனுராவுடைய கட்சியைச் சேர்ந்த எம்பி ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார். அதன் பின்னர் நான்காவது ஆளாக அர்ச்சுனா ராமநாதன் மைக்கை பிடித்தார். ஆனால் வடமாகாணம் என்பது தமிழர்களினால் தமிழ் பேசப்படுகின்ற ஒரு வடமாகாணமாக கருதப்படுகிறது. அவ்வாறு இருக்கின்ற அந்த வடமாகாணத்திலே அனைவருமே தமிழில் உரையாடி கொண்டிருந்த பொழுது அந்த இடத்திலே தமிழ் அமைச்சர்கள், தமிழ் ஆளுநர் உள்ளிட்டவர்கள் அதிலே இருந்தார்கள். இதன் பொழுது தமிழ், சிங்கள, ஆங்கிலத்திலே அர்ச்சுனா ராமநாதன் உரையாடினார். நான் கேட்பது என்னவென்றால், தமிழ் பேசுகின்ற தமிழ் வடமாகாணத்திலே, தமிழர்களுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு தமிழ் வடமாகாணத்திலே எவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மூன்று மொழிகளிலும் பேச வேண்டிய அவசியம் அங்கு ஏற்பட்டது என்ன? இதுவரை காலமும் அங்கு பேசியவர்கள் தமிழில் பேசினார்கள். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட யாவருமே தமிழில் பேசினார்கள். ஆனால் அர்ச்சுனா ராமநாதன் மட்டும் இந்த இரண்டு இரண்டு புற மொழிகளில் பேச வேண்டியதற்கான காரணம் என்ன? அதிலும் வடமாகாண ஆளுநர் யார் என்பது தெரியாமல் அரசாங்க அதிபர் வேதநாயகம் என அவர் குறிப்பிடுகிறார். வேதநாயகம் என்பவர் வடமாகாணத்தினுடைய ஆளுநரா அல்லது அரசாங்க அதிபரா? இதுதான் கேள்வி. அப்ப அரசாங்க அதிபருக்கும் ஆளுநருக்கும் வித்தியாசம் தெரியாமல் அர்ச்சுனா ராமநாதன் பேசியதற்கான காரணம் என்ன? ஆக ஆளுநர் வேதநாயகம் அவர்களை அரசாங்க அதிபர் என அர்ச்சுனா தெரிவித்தது காரணம் என்ன? எனவே வடமாகாண ஆளுநர் யாரென தெரியாது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை எவ்வாறு பேச போகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது தவிர இந்த வடமாகாண கூட்டத்தொடரிலே அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே கௌசல்யா அவர்களும் அவைத்தலைவர் சிவஞானத்தினுடைய பின் இருக்கையிலே காணப்படுகின்றார். அவர் எவ்வாறு இங்கே உள்ளே நுழைவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. ஆகவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள், ஏனையவர்கள் உறுப்பினர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். அந்த இடத்திலே கௌசல்யா எப்படி தனது தங்கத்தை அர்ச்சுனா அழைத்து சென்றார் என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. ஊழல்வாதிகளை ஒழிக்க வேண்டும் என அர்ச்சுனா குரல் எழுப்புகின்றார். அப்படியானால் புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து உங்களுக்காக மக்கள் அனுப்பி வைத்த பணம் தொடர்பான கணக்கு காட்ட நீங்கள் மறுப்பது என்ன? தேர்தல் வரவு செலவு அறிக்கையை இதுவரை நீங்கள் காண்பிக்காததற்கான காரணம் என்ன? அவ்வாறு காண்பித்திருந்தால் அந்த கணக்கறிக்கையை உங்களது முகநூல் பக்கத்தில் மக்களுக்கு அறியப்படுத்த நீங்கள் மறைப்பதற்கான காரணம் என்ன? ஆக லஞ்ச ஊழல்களை ஒழிப்பதாக கூறிக்கொள்கின்ற நீங்கள் தேர்தலிலே இடம்பெற்ற வரவு செலவு அறிக்கையை இதுவரை மக்கள் முன் பாரப்படுத்தாதற்கான காரணம் என்ன? அதற்குரிய மூடி மறைப்பதற்கான காரணம் என்ன? பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருந்து விட்டு வைத்தியசாலையில் சென்றிருந்தேன், சத்தியமூர்த்தி என்பவர் என்னை காவலாளிகளை பிடித்து வெளியிலே அகற்றி விட்டார் என்கிறீர்கள். நீங்கள் உரிய முறையிலே அங்கே அந்த விடயங்களை கையாண்டு சென்றீர்களா? ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை ஒரு காவலாளியை பிடித்து வெளியில் விடுங்கள் என சொல்வது தவறுதான். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சிறப்புரிமை பெற்றவர், அவ்வாறு சத்தியமூர்த்தி செய்வது பிழைதான். ஆனால் அந்த இடத்திலே நீங்கள் பேசிய விடயங்கள் என்ன? நீங்கள் பேசிய விடயங்களை நாங்கள் ஏன் சொல்லவில்லை? மக்கள் என்ன சொல்லியிருந்தேன், சேட்டையை இந்த சேட்டையை என்னோடு விடாதே என்று சொல்லியிருந்தீர்கள், உன்னை உழக்குவேன் என சொல்லியிருந்தீர்கள் என்ற சொல்ல சொற்பதங்களை எல்லாம் அந்த வடமாகாண யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூடத்தில் நீங்கள் தெரிவிக்காதற்கான காரணம் என்ன? எனவே நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை ஏன் அங்கே சொல்ல மறுத்தீர்கள்? ஆக நீங்கள் தவறற்றவர், ஏனையவர்கள் தவறு என்கின்ற உங்களது கீழ்த்தரமான சிந்தனை போக்கு என்று மாற்றப்படும். உங்கள் மீது மக்கள் வைத்திருந்த அதீத அன்பும் ஆதரவும் இன்று நாள நாள்தோறும் குறைந்து போவதற்கான காரணம் என்ன? ஆக ஊழல்களை எப்படி ஒழிக்கப் போறீர்கள்? கடந்த காலத்தில் இருந்தவர்களெல்லாம் கள்ளர் என சொல்லுகிறீர்கள். அப்படியானால் நீங்கள் நல்லவரா? உங்களுக்கு மக்களால் அனுப்பப்பட்ட காசுக்கு அந்த வைஸ் வாங்கி கணக்கை திறந்து, சம்பத் வாங்கியுடைய கணக்கை திறந்து, உங்களுடைய லைஃபிலே அந்த சம்பத் வாங்கியுடைய கணக்கு எப்பொழுது திறக்கப்பட்டது, எப்பொழுது இறுதியாக வந்த பணத்தின் வரை ஏன் நீங்கள் லைவிலே காட்ட மறுக்கின்றீர்கள்? உங்களுடைய வைஸ் வாங்கிலே நாடுகள் தழுவிய ரீதியிலே பல க நாடு நாடாக பல கணக்குகள் இருக்கின்றன. அந்த கணக்குக்கு வரப்பட்ட காசுகள் யாவற்றையும் நீங்கள் காட்ட மறுப்பது என்ன? ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நீங்கள் தேர்தலிலே வரவு செலவு கணக்கு அறிக்கையை தேர்தல் திணைக்களத்துக்கு காட்ட வேண்டியது அவசியமாகிறது. அப்படியானால் இதுவரை நீங்கள் காட்டாதற்கான காரணம் என்ன? அல்லது காண்பிக்காத காரணம் என்ன? அவ்வாறு காண்பித்திருந்தால் அதை மக்கள் முன் நீங்கள் காண்பிக்க மறுப்பதற்கான காரணம் என்ன? இப்பொழுது கள்ளர் கடந்த காலத்தில் இந்த வெள்ளை வேட்டிகளா அல்லது நீங்களா? உங்கள் கேள்விகள் சரியாக இருப்பினும் ஆனால் நீங்கள் விடுகின்ற தவறுகளை நீங்கள் உணர மறுத்து உங்கள் பக்கத்தில் உள்ள தவறுகளை மூடி மறைக்க இவ்வாறான விடயங்களை திசை திருப்புகின்ற நடவடிக்கையில் நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் பேசுகின்ற விடயங்களில் ஒரு சிலது சரியாக இருந்தாலும் பல விடயங்கள் நீங்கள் செய்வை தவறாக இருக்கின்றன. ஒரு இடத்தில் அதை எவ்வாறு கையாள வேண்டும் என்பது கூட தெரியவில்லை. தொடர்ந்தும் தவறுக்கு மேல் தவறு. வடமாகாண ஆளுநர் யாரென்று தெரியாமல் வடமாகாண ஆளுநரை அரசாங்க அதிபர் என நீங்கள் குறிப்பிட்டதற்கான காரணம் என்ன? வேதநாயகம் என்பவர் ஆக வடமாகாணத்துடைய ஆளுநர் வேதநாயகம் அவர்களை நீங்கள் அரசாங்க அதிபர் என குறிப்பிட்டதற்கான காரணம் என்ன? அது தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதன் விளக்கம் அளிக்க வேண்டும். வடமாகாண ஆளுநர் ஆளுநராக அவர் இருக்கிறாரா அல்லது அவர் அரசாங்க அதிபராக இருக்கிறாரா என்பதை அர்ச்சுனா ராமநாதன் விளக்கம் அளிக்க வேண்டும். நீங்கள் தான் அரசியல் ஞானி எனவும் நீங்கள் அறிவில் சிறந்தவர் எனவும் மக்களை வழிகாட்ட வந்திய மீட்பர் எனவும் உங்களை நீங்கள் கூறிக்கொள்கின்ற நீங்கள் வடமாகாணத்துடைய ஆளுநர் ஆளுநர் பதவியில் இருக்கிறாரா அல்லது அவர் ஒரு அரசாங்க அதிபராக இருக்கிறாரா என்பதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். ஆகவே தெளிந்த ஒரு அரசியல்வாதியாகவும் மிகச் சிறந்த ஒரு அரசியல்வாதியாக காணப்படுகின்ற நீங்கள் ஆளுநராக உள்ள ஒருவர் எப்பொழுது அரசாங்க அதிபராக மாற்றம் பெற்றால் அரசாங்க அதிபர் என்பவர் பாராளுமன்ற உறுப்பினருக்கு கீழே தானே இயங்க இயக்கப்படுகிறார். ஆகவே அரசாங்க அதிபர் என்பவர் வடமாகாண ஆளுநர் என்பவர் அவருக்கு கீழே தானே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இயங்குகிறார்கள். ஆக பாராளுமன்ற உறுப்பினராகிய நீங்கள் வடமாகாண ஆளுநரை அரசாங்க அதிபர் என கூறியிருந்தால் அதனுடைய பொருள் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கின்ற ஒருவராக ஆளுநரை நீங்கள் காண்பிக்க முனைகின்றீர்களா? நீங்கள் சொல்ல வருவது என்ன? நீங்கள் இதை தெரிந்து சொன்னீர்களா அல்லது தெரியாமல் சொன்னீர்களா அல்லது தெரிந்துதான் வேணுமென்றே இவ்வாறு உரையாற்றினீர்களா? உங்களுடைய இந்த பேச்சினுடைய தன்மை என்ன? ஒரு சபையில் வந்த மிக முக்கியமான மூத்தவரை ஒரு அதிகார வர்க்கத்தின் பார்க்கின்ற பொழுது, அதிகார அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த கூட்டத்தில் சங்க சமூகம் அளித்திருந்த வடமாகாண ஆளுநர் என்பவரே முதன்மையானவராக காணப்படுகின்றார். அப்படியானால் அவரை இந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நீங்கள் அவமதித்தீர்களா, அரசாங்க அதிபர் என சொல்லி அவரை கீழ்நிலைப்படுத்தீர்களா என்பதை நீங்கள் விளக்க வேண்டும். இதற்கான பதிலை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். அர்ச்சுனா ராமநாதன், உங்களுக்கு எதிராக நாங்கள் பேசவில்லை. ஆனால் நீங்கள் விட்ட இந்த விடயத்தினுடைய சரியா தவறா என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வடமாகாண ஆளுநர் அரசாங்க அதிபராக இருக்கிறாரா அல்லது வடமாகாணத்துடைய ஆளுநராகத்தான் இந்த வேதநாயகம் இருக்கிறாரா என்பதை ஐயா வேதவாக்கின் சாஸ்திரி அவர்களே அர்ச்சுனா பதிலிடுக. நன்றி மக்களே, இந்த இதுதான் எங்களுடைய டிக்டாக்லே தலைப்பாக இருக்க போகிறது. எனவே லண்டன் டைம் மதியம் நான்கு மணி முதல் பத்து மணி வரை டிக்டாக் லைவ் இடம்பெறும். அதே போன்று இலங்கை நேரம் ஒன்பது அல்லது இரவு ஒன்பதரை மணி முதல் எமது வன்னிமைந்த டிக்டாக் ஊடாக இடம்பெறும். அது இயங்காவிட்டால் வன்னி ஃப்ரெஷ் தமிழூடாக இணங்கப்படும். இரண்டு இணைப்புகளும் கமன் பகுதியிலே வழங்கப்படுகிறது. ஆகவே வாருங்கள், வடமாநிலத்தினுடைய ஆளுநர் அரசாங்க அதிபராக மாற்றம் பெற்றாரா அல்லது வடமாகாண ஆளுநராக உள்ளாரா, இந்த தலைப்புகளை இன்று பேச போகிறோம். வாருங்கள், நீங்கள் எமது டிக்டாக்கிலே பேசுங்கள். நன்றி.